அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Uma Jagadesh. நம்மளுடைய உங்கள் UJ வலையொலியில் நம்ம தொடர்ந்து அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பேசிட்டு வர்றோம். இன்னைக்கு இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் யாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டா நம்ம ஒரு இரண்டு விஷயத்தை வந்து மனசில் வச்சுக்கணும். இந்த நாயன்மார்கள் யார் அப்படிங்கிறதுல முதலாவதாக பார்த்தீங்கன்னா இவங்க சிவனுக்கும் சிவனடியாருக்கும் தொண்டு செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறத ஒரு முதல் பாயிண்ட்டாக நீங்கள் நினச்சிக்கோங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த சிவனடியார்களுக்கு தொண்டு செய்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நாயன்மார்களில் இவங்க எங்கிருந்து வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதில் பெரும்பாலான நாயன்மார்கள் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டை வந்து பூர்வீகமாக கொண்டவங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்படி தான் இந்த இரண்டு விஷயங்களை கருத்தில் கொண்டு இந்த நாயன்மார்களுடைய வரலாற்றை நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா இன்னைக்கு ஒரு மூணு நாயன்மார்களை பற்றி பார்க்க போகிறோம். அது யார் யார் அப்படின்னா, ஒன்று கலிக்கம்ப நாயனார் அப்படிங்கிறவரை பற்றியும், இரண்டாவது கலிய நாயனார் அப்படிங்கிறவரை பற்றியும், மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சத்தி நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த மூன்று நாயன்மார்களையும் அவருடைய திருத்தொண்ட தொகை பாடலில் குறிப்பிடும் பொழுது எப்படி குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைக்கடிந்த வரிச்சலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சியர்கோன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு இந்த மூணு நாயன்மார்களையும் அவருடைய பாடல்ல குறிப்பிடுறாரு. இதுல இந்த கலிக்கம்ப நாயனாரை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த கலிக்கம்ப நாயனார் பார்த்தீங்கன்னா திருப்பெண்ணாகடம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல பிறக்கிறாரு. அந்த ஊர்ல ஒரு வணிகர் குலத்துல பிறக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சிவனடியார்களை தொழுது அந்த சிவனடியார்களுக்கு அமுது படைப்பதை வழக்கமா வச்சிருக்கிறாரு. அப்படி அமுது படைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிவனடியார்களுடைய சேவடிகளை போற்றி தொழுது அதற்கப்புறம் அவங்களுடைய கால்களை வந்து கழுவி அதற்கப்புறம் தான் வந்து அமுது படைக்கிறத வழக்கமா வச்சிருக்கிறாரு. இதற்கு அவருடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உடன் இருப்பார். இப்படிதான் வந்துட்டு ஒரு முறை வந்து சிவனடியார்களெல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்து அமுது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அழைச்சிட்டு வர்றாங்க. அப்படி அழைச்சிட்டு வரும்பொழுது ஒவ்வொரு சிவனடியார்களாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கால்களை கழுவி அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு அதற்கப்புறம் அமுது செய்யறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய மனைவி வந்து அந்த பாதங்களை கழுவுறதுக்காக வந்து கரக நீர் கொண்டு வருவாங்க. அந்த நீரை வச்சு தான் வந்து அவங்களுடைய பாதங்களை கழுவுவாங்க. அப்படி வந்து ஒவ்வொரு சிவனடியார்களுடைய பாதங்களையும் இவங்க கழுவிட்டு வர்றாங்க. அடுத்ததாக வந்து ஒருத்தருடைய கால்களை கழுவ முற்படும் பொழுது அவங்களுடைய மனைவி வந்து கொஞ்சம் தயங்கிட்டே வந்து அந்த கரக நீரை வந்து கையில வச்சுட்டே நிற்கிறாங்க.
ஏன் அப்படின்னா அவங்களுடைய தயக்கத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, அந்த சிவனடியார் வந்து முன்னொரு காலத்துல இவங்களுடைய வீட்டுல வந்து ஒரு வேலைக்காரனா இருந்திருக்கிறாப்புல. ஒரு வேலைக்காரனா இருந்தவருடைய கால்களை வந்து நம்ம கழுவணுமோ அப்படின்னு ஒரு சின்ன தயக்கம்தான். அது தயக்கம் கூட இல்லை, அவர் வேலைக்காரனா அப்படிங்கிறத அவங்க பார்த்து யோசிக்கிறாங்க. அந்த யோசனையே பார்த்தீங்கன்னா இந்த கலிக்கம்ப நாயனாருக்கு ஒரு கோபத்தை உண்டாக்கிருச்சு. யாரா இருந்தாலும், ஒரு வேலைக்காரனாக இருந்தாலும் மன்னனா இருந்தாலும் எவரா இருந்தாலும் சிவனடியார் வேடத்துல வந்து அவங்க ஒன்னே ஒண்ணுதான் அப்படிங்கிற அடிப்படையில இவருக்கு வந்த கோபத்துல ஒரு அவருடைய உடைவாளை எடுத்து அவங்களுடைய மனைவியுடைய கரங்களை வெட்டிடுறாரு. கரங்களை வெட்டி அவங்க கரத்துல இருக்கக்கூடிய அந்த கரக நீரை எடுத்து இந்த சிவனடியாரை வந்து பாதபூதை செஞ்சு அமுது படைச்சு போடுறாரு. அவங்களுடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கைகள் வெட்டுப்பட்டு மயங்கிய நிலையில வந்து விழுந்துடுறாங்க. இப்படி இந்த சிவனடியார் மேல வந்து கொண்ட பற்று வந்துட்டு எந்த அளவுக்குமே வந்து அவரால் வந்து இறங்கி அந்த பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க முடிஞ்சுது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பணியை தன்னுடைய வாழ்நாள் இறுதி வரைக்கும் வந்து அவர் செஞ்சுட்டு தான் வந்து சிவனடி சேர்றாரு. இந்த கலிக்கம்ப நாயனாருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாசத்துல ரேவதி நட்சத்திரத்துல வருது. இந்த நாள்ல நம்ம சிவன் கோயிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அறுபத்தி மூணு நாயன்மார்களை வழிபடுறது மட்டும் இல்லாம இந்த கலிக்கம்ப நாயனாரையும் வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கலிய நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனார் தான். இந்த கலிய நாயனார் எங்க பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்டை நாட்டுல பிறக்கிறாரு. தொண்டை நாட்டுல குறிப்பா திருவொற்றியூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சக்கரப்பாடி தெரு அப்படிங்கிற ஒரு தெருல தான் பிறக்கிறாரு. இந்த ஊர்ல இவர் வந்து இவருமே ஒரு வணிகர் குலத்தை சார்ந்தவங்களா இருக்கிறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா எண்ணெய் விற்று பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு வணிகரா வந்து இவங்க இருக்கிறாங்க. இதனாலதான் என்னவோ தெரியல, அந்த ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சிவன் கோயில்ல தினமுமே வந்துட்டு திருவிளக்கு ஏற்றக்கூடிய ஒரு பணியை வந்து செஞ்சுட்டு வர்றாரு. இந்த பணிக்கு எந்த ஒரு இடையூறும் வராம இருக்கணுங்கிறதுல ரொம்பவே வந்து கண்ணும் கருத்துமா இருக்கிறாரு இந்த கலிய நாயனார். இந்த கலிய நாயனாருடைய அவருடைய இந்த பற்று வந்துட்டு இந்த உலகுக்கு வந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்துட்டு அவரை வந்து ஏதாவது ஒரு விதத்துல சோதிக்கணும் அப்படின்னு முற்படுறாரு. அதனால என்ன பண்றாருன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த கலிய நாயனாருடைய சொத்துக்கள் வந்து இழக்க ஆரம்பிக்குது. சொத்துக்கள் இழந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த திருவிளக்கு ஏற்றக்கூடிய பணியை வந்து எந்த காலகட்டத்திலையுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து ஏதாவது ஒரு கடன் வாங்கியாவது வந்து அந்த திருவிளக்கேற்றும் பணியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய சொத்து முழுசாவே முடிஞ்சிருது. இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தன்னுடைய உறவினர்கிட்ட வந்துட்டு எண்ணெய் வாங்கி அந்த எண்ணெயை போய் ரோடு ரோடாக விற்று அதில் வரக்கூடிய பணத்தில் வந்து எண்ணெய் வாங்கி அந்த கோயிலுக்கு திருவிளக்கேற்றிட்டு வர்றாரு. புரிஞ்சுதுங்களா? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் விற்கும் முதலாளியா இருக்கிறாரு. அதற்கப்புறம் அந்த செல்வமெல்லாம் அவர்கிட்ட குறைய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவருடைய சொந்தக்காரங்கிட்டயே வந்துட்டு கூலிக்கு எண்ணெய் வாங்கி அந்த எண்ணெயை தெரு தெருவாக கொண்டு போய் விற்று அதில் வர்ற காசுல தான் வந்து திருவிளக்கேற்றுறாரு. இப்போ அவங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் கொடுத்துட்டு இருந்ததை நிறுத்திடுறாங்க. இப்போ எண்ணெயும் அவர்னால வாங்கி விற்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அடுத்ததாக இவர் என்ன பண்றாருன்னா, எந்த விஷயத்தை வந்து நான் எந்த ஒரு காலகட்டத்திலையுமே விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நேராக அந்த எண்ணெய் ஆட்டக்கூடிய அந்த செக்கு ஆட்டுவாங்கல்ல, அந்த இடத்துக்கே போயிடுறாரு. அங்கே போய் செக்காட்டுவார். அந்த செக்காட்டி வரக்கூடிய அந்த கூலியை பெற்றுக்கொண்டு அதற்கு ஈடாக எண்ணெய் வாங்கிட்டு வந்து இந்த கோயிலுக்கு திருவிழா கேட்டுருவார். எந்த ஒரு சூழலுமே பார்த்தீங்கன்னா அந்த பணி வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய ஒரே குறிக்கோளாக இருக்குது. இப்படி ஒரு காலகட்டத்தில் இந்த தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாகுது. அதிகமான தொழிலாளர்கள் வரும்போது இவருக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வேலை இழப்பு உண்டாயிருது. இப்போ என்னடா பண்ணுறது, இந்த சூழலில் நம்மளால் இந்த கோயிலுக்கு திருவிளக்கு ஏற்ற முடியுமோ முடியாதோ அப்படின்னுலாம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது கடைசியாக அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மனைவியை விற்றாவது வந்து அந்த கோயிலுக்கு விளக்கை ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் என்ன பண்றாருன்னு பாருங்க, மனைவியை தெரு தெருவா ஊர் ஊரா கொண்டு போய் விற்று விற்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்படி பண்ணி அதை வாங்குறதுக்கும் கூட அவங்கள வாங்குறதுக்கும் கூட வந்து ஆள் இல்லை அப்படின்னு ஒரு மனசோர்வு உண்டாகுது. தன்னுடைய மனைவி விற்பனை ஆகலை அப்படிங்கிற ஒரு சோர்வால அதே கோயிலுக்கு வர்றாரு. அங்க வந்து என்ன பண்றாருன்னா, திருவிளக்கிடும் பணி வந்து எந்த காலகட்டத்திலையும் வந்து நிறுத்தக்கூடாது, அப்படி நடந்தால் நான் இறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் இருக்கக்கூடிய அந்த திருவிளக்குக்கு வந்து திரியிட ஆரம்பிக்கிறாரு. திரியிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அது என்ன வேணுமில்ல, அதுக்கு என்ன பண்றாருன்னா தன்னுடைய கழுத்தை அறுத்து அதுலேருந்து வரக்கூடிய உதிரத்தை வந்துட்டு எண்ணெயா வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கழுத்தை அறுக்கிறாரு. உடனே வந்து இதுக்கு மேலே இவரை சோதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து அவருடைய கைகளை தடுத்து அந்த செயலை அவரை செய்ய விடாம தடுத்து நிறுத்திடுறாரு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அந்த கோயில் முழுக்க ஒரு பிரகாசமான ஒளி வந்து சுடர் விட்டு எரியுது. இதற்கப்புறம் சிவன் வந்து அவரை ஆட்கொண்டு தனக்கு சேவை செய்யறதுக்கு வந்து உத்தரவிடுறாரு. இப்படிதான் வந்து தொடர்ந்து இந்த வாழ்நாள் இறுதி வரைக்கும் வந்து இந்த விளக்கிடும் பணியை அவர் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இவருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்துல வருது. இந்த நாளில் நீங்களும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய கலிய நாயனாரை வழிபட்டு அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. மூணாவதா நம்ம பார்க்கக்கூடிய இன்னொரு நாயனார் யாருன்னா சத்திய நாயனார். இவருடைய கதை வந்து ரொம்ப சின்னதுதான். இவர் எங்க பிறக்கிறாருன்னா சோழ நாட்டுல பிறக்கிறாரு. குறிப்பா வரிஞ்சியூர்ல பிறக்கிறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சுந்தரமூர்த்தி நாயனாரும் கூட பார்த்தீங்கன்னா அவரை பத்தி பாடும் பொழுது வளர்ச்சத்தி வரிஞ்சியர்கோன் அப்படின்னு தான் வந்து குறிப்பிடுறாரு. அந்த வரிஞ்சியூர்ல வெள்ளாளர் மரபுல பிறக்கிறாருங்க.
இவருக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அது என்னன்னா, சிவனை எந்த அளவுக்கு வந்து வழிபடுறாரோ அதே மாதிரி சிவனடியாருக்கு மதிப்பு கொடுத்து வழிபடுவாரு. இந்த சிவனடியாரை யாராவது இகழ்ந்தாங்கன்னா அவருடைய நாக்கை வந்து கத்தியாலேயோ அல்லது வந்து தண்டாயுதத்தாலேயோ வந்து அறுத்து வெளியே வீசிடுவாரு. அந்த அளவுக்கு சிவனுக்கும் சிவனடியாருக்கும் யாராவது அவங்கள இகழ்ந்து பேசுனா உடனே அவங்களுடைய நாவை அறுத்துருவார் அப்படிங்கிறது தான் இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்குது. இப்படி ஒரு சக்தியை பெற்றதால தான் வந்து அவர் வந்து சத்திய நாயனார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய குரு பூஜை எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய பூசம் நட்சத்திரத்துல வருது. இந்த நாள்ல அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடுறது மட்டுமல்லாம இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய இந்த சத்திய நாயனாரையும் வழிபடுங்க. அவருடைய அருள் பெற்றுட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த நாயன்மார்கள் வந்து கலிக்கம்ப நாயனார், கலிய நாயனார், அதே மாதிரி இந்த சத்திய நாயனார், மூன்று பேரை பற்றி பார்த்தோம். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து இந்த நாயன்மார்களுடைய புகழ் வந்து மற்றவர்களுக்கும் தெரிஞ்சுக்க நீங்களும் ஒரு காரணமாக இருங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு நாயன்மாரை பற்றியான தகவலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.